சபையிலே நான் பிரார்த்திக்குமான பொழுது
ஏய், இங்கேயே வந்து பிராந்தி விற்கிற, இங்கெல்லாம் விற்க கூடாதுங்க, தேசாயி போயிடும்.
என்ன
பிராந்தி விற்கிறங்கிற
ஏன்னா நான் சந்து கடையாய் சொல்லும் போல எடுத்து வச்சிருக்கிறேன், எடுத்து நடத்திட்டு இருக்கிறேன்.
இது எனக்கு என்ன சாமி தெரியும்?
அப்படியால பார்த்து சொன்னா கூட ஏதோ பாதி நாளைக்கு. ஏண்டா டேய், நான் பிரார்த்திக்குமான பொழுது என்றால் நான் இச்சபையிலே வருகின்ற பொழுது தன்னுடைய மனாயமான உள்ளத்தால் எப்படி
ஓய், உனக்கு நீ மறந்து விட்டாய் சாமி. ஒரு ஒரு மாசமா எனக்கு உடம்பு சரியில்லை சரியா, நான் கூத்துக்கு வரல.
ஓ
நான் வர வரைக்கும் அவர் அந்த வார்த்தையை மறந்து போயிட்டாரு.
சரி இருக்கட்டும்,
இப்ப திருப்பி இன்னைக்கு தான் வந்துக்கிறாரு. திருப்பி நான் இல்லைங்கிற ஞாபகத்துல பேசிவிட்டாரு. நான் பிராந்தி விற்கிறேங்கிறத
சரி. டேய், இருந்தாலும் இச்சபையிலே நான் வருகின்ற பொழுது உன் மனாயமான உள்ளத்தால் என்னை யாரென்று கவனித்தாய்?
சாமி. ஏய், உன்னை இங்க பார்த்தா குப்பை பொறுக்கிற ஒரு ஆட்டம் தெரியுதுங்க.
எப்படி
நான் வேறு கோழி மிச்செல்லாம் குப்பை குப்பை போய் பொறிக்கிட்டு வந்துக்கிறேன்.
இது பார்த்தா உனக்கு கோழி மயிராட்டம் தெரியுதா?
அப்புறம்
டேய், சுடாரத்தின மணிகோணத்துல இருக்கக்கூடிய கல்துறம்
யாத்து புளுத்துறா
கல்லால் இழைக்கப்பட்டதுடா.
கல்லால்.
இது கல்லா
தங்கம் வைடூரியம் கோமேதகம் முத்து மாணிக்கம் புஷ்பராகம் என்று சொல்லக்கூடிய நவரத்தினத்தால் இழைத்தால் கூட அதை விட உயர்ந்தது கல்லு. பார்த்திருக்கிறியா கிரனட்டை?
சாமி? அப்ப கொஞ்சம் லைட்டு கீழே குமி.
ஏ
ஏங்க மேல கல் கழுத்துருவா தானே, லைட் லைட்டா குமி.
ஆமா, லைட்டா தான் இருக்கு குமிஞ்சிருக்கிறேன். ஏய், நான் சக்கியில பொறுத்துற.
ஏன்டா ஒரே கருவனாத்தனா இருக்கு.
இல்லைங்க, என்ன பண்ண கோழி வச்சு மயத்துமா?
ஆட,
டேய் இங்க வாங்க.
எந்த குப்பை குழி வேணா பொறுக்கலானாரு.
அது குப்பையில் போயிருந்தாலும் பரவாயில்ல.
ஏ
முந்தா நேற்று முனி கோயில திருச்செங்கோட்டில் கூத்தானமில்ல, அங்கெல்லாம் கோழி எடுத்து போட்டுருந்தாங்களே,
ஆமா, ஏ
ஏண்டா இங்க வா,
அடுப்புகளை சுத்துறப்பயே தெரியுங்க எனக்கு.
வாங்க. ஏய், நான் சொந்த மட்டும் ஒரு பச்சை கோயிலுக்கு இந்த வருஷம் போகல.
காலே வைக்கல நாங்க.
அவர் மத்தளக்கார பொறுக்குனார்.
ஏய் பாத்தியா, கல்லால் இழைக்கப்பட்டது நெருப்பு பிடிக்காதா?
கூத்து வந்துச்சு அன்னைக்கு. நெருப்பு பிடிக்காது.
ஆமா, என் எங்க ஊருக்கு பக்கத்துல செட்டிப்பட்டியில சூரியமலைன்னு ஒரு மலை இருக்குது.
ஆமா இருக்குது.
அதுல யுரேனியம் என்று ஒரு பொருள் இருக்குது.
என்ன மணி?
யுரோனியம் என்னது?
யுரேனியம்னா என்னன்னு தெரியுதா? அதாவது பெட்ரோலு டீசலு இந்த எல்லாத்த விட உயர்ந்த பொருள்.
வெடிகுண்டுக்கு தயாரிக்கிறது.
இப்படி ஆமா, அங்க அங்க இருக்கும்போதே குப்புன்னு பிடிச்சிக்குமா, இவ்வளவு தூரத்துல நெருப்பு இருக்கும் போத.
ஏ என்னனியோ?
ஒன்னாம் தரத்து நேரம் எப்படி விடுறாங்க? என்ன திருடி வித்திருப்பிய?
நான் எங்கட போய் தேடி வைக்க முடியும்? நான் என் காட்டுல இருக்கிற பழனியை நான் தேடி வைக்க முடியும்.
அப்படி இருந்த போதிலும்
அப்படி இருந்துட்ட போதிலும் நான் யார் என்று சொல்வதாக இருந்தாலும் இன்னும் நாடு நாடு மகாநாடு குருட்சேத்திர கபால வந்து அமைக்குங்க ஆயிரம் பொன்பரும் கெட்டாரும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்.
மகாநாடு பொன்பொருள் மேன்மக்களே கண்டிப்பாக
அதை போல இன்னும் என்ன ஊரு
நெல்லுக்காரன் வளவு.
நெல்லுகார வள வள ஜலத்தில் மாற்றி வரக்கூடிய அனாமிரதமார்களும் அரும்பெரும் தாய்மார்களும் சீசவ திடல் பல வைந்து இன்னும் எண்ணிய கோரிக்கை நிறைவேறியபடியால் இன்று சதுநாட்டி வைத்துள்ளார்.
ஏ ஆமாங்க, வேண்டுதலை கூத்து. ஆமா, நாடகத்திலே தாங்கள் யாரு, தங்கள் பெயர் என்ன, உங்கள் வளர்ப்பின் ரகசியம் என்ன?
இன்று நடத்தும் நாடகத்திலே நாம் வந்திருக்கின்ற வேளத்திலே அதாவது கலைவாணி நாடக சபா கலாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம். கோமாளிக்கு வேணா ஒரே மட்டும் கும்பிட்டே விட்டுருப்பேன், கும்பிட்டு விட்டுருக்கலாம்னு தான் நினைச்சேன்.
சரி, என்ன வணக்கம் வைக்கிற அளவுக்கு இருக்கிற பொழைச்சிக்கிட்டு போ. டேய், நான் யாரு, என் பெயர் என்ன?
அதனால நான் கும்பிடாம போயிருவேனா?
எனக்கு கும்பிடணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
யாருக்கு?
ஆனா நீ உனக்கு முன்ன எனக்கு வந்து கும்பிடுங்கிற மாதிரி ஆகி போயிருத.
இவன் இவன் முன்ன போய் விளையாட்டுக்குது, அடிக்கடி டிஸ்டர்ப் பண்றானே.
அதாவது எங்களுக்கு கும்பிடணும்னு தான் நாங்க நினைப்போம். அதாவது ஒரு பிள்ளைய பெற்றெடுக்கிறாருன்னா அந்த தாய்க்கு தான் அதனுடைய வருத்தம் இருக்கும். நீ போறதுல யாருக்குமே வருத்தம் இருக்காது.
வருத்தம் இது வந்து எனக்கு கண்டிப்பாக.
உங்க அம்மாவுக்கு பெத்த கடனை தேக்கணும்னா அந்த அம்மா செத்த முற்பாடு நீ செத்தா தான் அந்த பெத்த கடன் தேக்கணும். இல்லைன்னா நீ பெத்த கடனை அப்படியே வச்சுட்டு போயிருவ.
அதனால தான் உங்க அம்மாவை போன வருஷம் கொரோனா கொரோனா மேல காலேஜ் மேட்ச் கொன்னியா?
ஏய், நான் எங்கடா கொண்டு எங்க அம்மா தேவரத்துக்கு நான் கூத்தாட வந்துட்டேன்.
அட பாவிகளா.
என்ன சின்ன
கொன்னு விட்டு நாலு மணிக்கு வேணா கூத்து வீட்டுல இருந்தா நம்ம மேல பழி விழுந்து போயிருந்து கூத்துக்கு வந்துட்டாரு.
கூத்துக்கு போயிட்டாரு.
இப்ப நாங்க ஒன்னாதான் ஆடி இருக்கிறப்ப
அடே வேணப்பா.
அப்படியே தான் வச்சுக்க.
தாய், நான் யார் என்று அறிக்கை செய்வதும் செவிகூர் தான் மோதிக்கணும்.
அப்படியே அங்க ஓட்டுங்க.
அப்புறம் பேசிக்கலாம்.
அங்கே போய் உக்காந்தா சாமி இருக்கிறது அங்க தாங்க சாரி போட்டு எல்லாம் பின்னாடி போயிட்டாங்க.
இல்ல இப்ப போய் உக்காந்தா ஏ உள்ள அவுத்து போட்டு ஆடுதாடா.
சரிங்க,
தர்மராஜா
கறி எடுத்தோம்.
அஸ்தினாபுரத்துக்கு அரசன்.
அஸ்னாபுரத்துக்கு அரசன்.
ஆமா, அஸ்தினாபுரத்துக்கு நான் எப்படி அரசன்?
சரிங்க. ஆ
முதலிட யார் ஒருவர் அஸ்தினாபுரத்து அரசனுடைய பிள்ளையாக பிறக்கிறார்களோ அவருக்கு தான் இந்த நாட்டின் இளவரசு இளவரசு பட்டம்.
ஆ ஆ இளவரசு பட்டம்.
அதை போல நாடு நகரம் நவீன செங்கோல் உப்பு சட்டி வழிபாடு முதலிய சோர்வை அடைந்தாலும் ஆனா நாட்டின் இளவரசன் என்ற பெயரும் இளவரசனும் நானே.
ஆ ஆ ஆ நீங்களே.
ஆமா, அப்படி இருக்க
ஆ
என் தாய் தந்தையோ பாண்டுராஜன் மந்தார குந்தி அம்மா, என் உடன் பிறந்தவர்களோ பாண்டவ ஐவராஜாக்கள்.
ஆ ஆ
இப்படி நாங்க பனிரெண்டு அதாவது ஐபராஜாக்கள் பிறந்து அஸ்தினாபுரத்திலே துரியோதனன் செய்த வஞ்சகத்தால் ஒன்றல்ல இரண்டல்ல ஓராயிரம் வஞ்சங்களை இதோ தப்பித்து கடைசி முறையாக
ஏங்க ஒரே நிமிஷங்க. ஏக்கா அந்த வேப்பந்தாலையும் பத்தி குச்சியும் கொடுக்கலக்கா.
தம்பிமார்கள் மண்டம் அதாவது சிரஞ்சீவி பாண்டவருக்கு ஜெயம் என்று மென்மேல் உண்டாம்.
ஏய் ஏய்
சிரஞ்சீவி பாண்டவருக்கு ஜெயம் என்று மென்மேல் உண்டாம்.
ஏய்
வரஞ்சரி தம்பிமார்கள் மண்டம் உண்டு செய்தார்.
ஏய்
நிரஞ்சனமாகவே நீங்களும் காண வேண்டும் என்று அரகு உருகு குங்களியும் பஞ்சு ஐம்பொருளால் ஒரு மாளிகை கட்டி அதனையும் கொல்ல பார்த்தார்.
ஏய் வஞ்சி ஏய்
நாங்க மடியவே இல்லை.
ஏய்
மகனுக்கு பூணூல் கல்யாணம் என்று பொய்யால தடை எழுதி இதோ அஸ்தினாபுரத்துக்கு வரவழைத்து சூது பகடையாடி சூது பகடையிலே நாடு நகர நவீன செங்கோல உப்பு சட்டி வரை முதலை கைப்பற்றி பனிரெண்டாண்டு கானகம் பெரியோரின் கட்டளைப்படி நாங்கள் பனிரெண்டாண்டு கானகத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஏய் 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 வந்திருக்கிறீங்க.
ஒன்னாவது சூரியவனம், ரெண்டாவது ராமசிவனம், மூன்றாவது முருக்குமாரி சிவனம், நாலாவது காலமகாரி சிவனம், ஐந்தாவது சைந்துவனம், ஆறாவது காமதேனு பருவதம், ஏழாவது கந்திர பருவதம், எட்டாவது குருமுகாரி சிவனம், ஒன்பதாவது ரோமரி சிவனம், பத்தாவது பாலைவனம், பதினொன்னாவது ஊர்க்குறிவனம்.
ஏய் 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 ஏய்
இப்படி பனிரெண்டு முடித்து இந்த ஓராண்டு எப்படி வாழ்வதென்று
அக்கா அக்கா பத்தி ஊச்சி காட்டுறதுக்கு ஏங்க சண்டை போடுறீங்க நாலு பேரும்?
எப்படி வாழ்வதென்று தெரியவில்லை.
ஏய்
என் அருங்கிளி பாஞ்சாலியும் என் தம்பிமார்களையும் ஐவரை சந்தித்து என் மாமனாகிய கண்ணனை ஓராண்டு காலம் கழிக்க வழி தேட வேண்டும்.
ஏய்.
அழைத்து வா.
வேணும்ல, அப்புறம் கை வரிச்சா.